சிவத்தை வழிபடக்கூடிய சிவபக்தர்கள் ஒரு முறையாவது தன்னோட வாழ்நாளில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் என்ன திருத்தலம்னு உங்களுக்கு தெரியுமா? சிவன் சக்திக்கு தன்னோட உடல்ல சரிபாதியை கொடுத்து அர்த்தநாதீஸ்வரரா நின்று மக்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் தான் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் திருத்தலம். இந்த கோவிலில் சென்று சிவனோட பாதத்தை பார்க்கும்போதே மெய் சிலுத்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனே நேரில் இறங்கி வந்து நின்றது போல இருக்கும். அந்த பாதம் மனித பாதம் போலவே இருக்கக்கூடிய ஸ்வயம்பு சிவன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலையில இருக்கக்கூடிய பாறைகள் அனைத்துமே இளம் சிவப்பு நிறத்துல இருக்கும். அதனால தான் செங்கோடு திருச்செங்கோடு அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. இந்த மலையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய பாம்பு உருவங்கள் காணப்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா வாயு தேவனுக்கும் ஆதிசேஷன் ரெண்டு பேருக்குமே வந்து போர் ஏற்படுது. அந்த போர்ல பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் விண்ணிலிருந்து மேரு மலையில ஒரு சிகரத்துல விழுந்து அது மூன்றாக பிரிந்து அதுல ஒன்று தான் ஆதிசேஷனோட சிரத்தோட இந்த இடத்துல விழுந்ததா சொல்லப்படுது. அதனால தான் ஆதிசேஷனுக்கு தனி சந்நிதியே அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட தல விருட்சம் இலுப்பை மரமா இருக்கு.
நீங்க யாரு? என் பேரு வாசுகி.